ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் அடிமைகள். தேவனுக்கு அடிமைகளாய் இருங்கள். ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். அமெரிக்க அரசியல் வாழ்க்கையில் இருபத்தைந்து ஆண்டு காலம் பல பதவிகளை வகித்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வரை எட்டு ஆண்டுகளாக ஜனாதிபதியாக பதவி வகித்தவர் தாமஸ் ஜெபர்சன் என்பவர் ஆவார். இவர் இருபத்தோரு வயதாக இருக்கும் பொழுது அவருடைய தகப்பனாரிடமிருந்து கிடைத்த சொத்து ஐயாயிரம் ஏக்கர் பண்ணையும் சுமார் நாற்பது அடிமைகளும் ஆகும். அதன் பின்னர் மனைவியின் அப்பா மரித்த பின்னர் அவரது பதினோராயிரம் ஏக்கர் பண்ணையும் அதில் பணிபுரிந்த நூற்றி முப்பத்தி ஐந்து அடிமைகளும் இவருக்கு சொந்தமாயின. இது சம்பந்தமான கடன் பிரச்சனையால் சில காலம் பிரச்சனைகளை சந்தித்தார். இவர் பல அடிமைகளை வாங்கவும் விற்கவும் செய்துள்ளார். இவரது வாழ்க்கை முழுவதும் சுமார் அறுநூறு அடிமைகளுக்கு சொந்தக்காரராக இருந்துள்ளார். எப்பொழுதும் குறைந்தபட்சம் நூற்றி முப்பது அடிமைகள் இவரது பண்ணையில் வேலை செய்துள்ளனர். அடிமை வியாபாரம், அடிமைத்தனம் இரண்டையும் ஒழிக்க வேண்டுமென குரல் கொடுத்து வந்தார். அவரிடமிருந்த அடிமைகளை தனது குடும்ப அங்கத்தினர்களாகவே நடத்தினார். ஒவ்வொருவருக்கும் வீடு கட்டி கொடுத்தார். வீட்டில் சௌகரியமாக தங்க வசதிகளும் வீட்டிற்கு தேவையான ஜாமான்களும் வாங்கி கொடுத்தார். ஒவ்வொரு அடிமைக்கும் அவர்களது வீட்டைச் சுற்றிலும் நிலம் கொடுத்து அவர்களுக்கு கிடைக்கும் சமயத்தில் காய்கறி பழங்கள் பயிரிட்டு உபயோகிக்க அனுமதித்தார். வாரம் ஒரு நாள் விடுமுறையும் கொடுத்தார். அந்த சமயத்தில் அடிமைகள் என்றால் எந்த சுதந்திரமும் கிடையாது, எந்த வசதியும் செய்து தர மாட்டார்கள். கொடுமைப்படுத்துதல் தான் அதிகமாக நடைபெறும். சட்டப்படி அடிமைகள் திருமணம் செய்யக்கூடாது. ஆனால் தாமஸ் ஜெபர்சன் பண்ணையில் அடிமைகள் குடும்பமாக வாழ அனுமதிக்கப்பட்டனர். அடிமைகளை மிகவும் சுதந்திரமாகவே நடத்தினார். சில அடிமைகளுக்கு விடுதலை கொடுத்து அவர்களுக்கு உதவியும் செய்து தனியாக வாழ்க்கையை துவங்கவும் உதவினார். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு அடிமைகளுக்கு பணமும் கொடுத்து விடுதலையும் கொடுக்க வேண்டுமென்ற திட்டத்தை முன்மொழிந்தார். ஆனால் அது ஆபிரகாம் லிங்கன் காலத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டுதான் நிறைவேறினது. பாவ அடிமைத்தனத்தை பற்றி என்ன கேள்விப்பட்டிருக்கின்றீர்கள்? பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாய் இருக்கிறான்.
யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். இதிலிருந்து எப்படி விடுதலையாவது? சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். பாவத்திலிருந்து விடுதலையான பின்னர் தேவனுக்கும் நீதிக்கும் அடிமையாகிறோம். ஆனால் அதனால் கிடைக்கும் பலன் பரிசுத்தமாகுதல், முடிவு நித்திய ஜீவன். ரோமர் ஆறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனமும் இருபத்தி இரண்டாவது வசனமும். நாம் அனைவரும் பாவத்திற்கா தேவனுக்கா யாருக்கு அடிமை? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.